அன்பர்கள் அனைவரையும் Thithikumsivapatham என்ற ஒளி அலைவரிசைக்கு வரவேற்கிறோம். இவ்வீடியோவில் பின்புறம் தெரியும் ஒளிக்காட்சி நாங்கள் மனசரோவர் லேக்கிலிருந்து கைலாயத்தை எடுத்த புகைப்படம். கடந்த வீடியோவில் மனசரோவர் லேக்கில் குளித்தோம் என்று கூறியிருந்தோம். மனசரோவர் லேக்கில் குளிக்கும்பொழுது ஒரு ஒரு விண்ணப்பம். மனசரோவர் லேக்கில் குளிக்கும்பொழுது தயவுசெய்து மூன்று முறை குளி தலை முங்கியபடி குளித்துவிட்டு உடனே உங்களுக்கான புது உடையில் நீங்கள் மாறிவிட வேண்டும். அன்று இரவு கேம்பில் அமைதியாக ரூமிலே இருக்கும்படி எங்களுக்கான கட்டளையிடப்பட்டது. அதன்படியே நடந்து கொண்டோம். ம மறுநாள் அதிகாலை இருந்து மனசரோவர் லேக்கில் இருந்து கைலாய காட்சியை கண்டபடி எங்களுடைய சிவபூஜை நடந்தது. அவரவர் தன் வீட்டிலிருந்து பூஜை செய்யும் சிவலிங்கத்தை எடுத்துட்டு வந்து பூஜை செய்தார்கள். சிவபுராணம் கூறியபடியும் திருப்பள்ளி எழுச்சி பாடலை கூறியபடியும் ஒரே ஒரு திரு திருப்பள்ளி எழுச்சி பாடல் உங்களுக்காக. போற்றியன் வாழ்முதலாகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணைதுணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். செற்றிதழ் கமலங்கள் மலருந்தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே ஏற்றுயர் கொடி உடையாய் எமை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. மேலும் சில செத்திலப்பத்து என்ற அதிகாரத்திலிருந்து சில வரிகள் உங்களுக்காக. இறக்கிலேன் உனை பிரிந்து இனிது இருக்க என் செய்கேன் இது செய்க என்று அருளாய். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நம்ம நம்மளுடைய கைலாய பயணம் தொடர்கிறது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.